பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் சண்முகத்தோட ஜாதகத்தை வாங்கி பார்த்துட்டு உங்கள் குழந்தை பிறக்க போகிற நேரம் உங்களுக்கு எல்லாமே நல்ல மாதிரி அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சண்முகத்துக்கு வந்து செம ஹாப்பி. பொன்னியோட ஜாதகத்தை வாங்கிட்டு உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இன்னும் நாலு நாளில் ஒரு வருஷம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி பொன்னி வந்து சொல்கிறாங்க. அப்போ கோயிலுக்கு போய் நீங்கள் ரெண்டு பேருமே மாலை மாற்றிட்டு சுமங்கலி பொண்ணுங்க ஒரு பதினோரு பேருக்கு மஞ்சள் குங்குமம் ட்ரெஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிக்கோங்க, நல்ல மாதிரி இருக்கும் உங்கள் லைஃபு. இந்த பொண்ணோட ஜாதகத்தை வச்சு பார்த்தா அவள் வந்த குடும்பத்துக்கு நல்ல மாதிரி இருப்பா, நல்ல மருமக அப்படிங்கிற மாதிரி பேர் எடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சந்திரசேகர் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே சந்திரசேகர் நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே வெளியே வந்ததும் அவங்க சந்திரசேகர்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் மருமகளுக்கு வந்து மாங்கல்ய தோஷம் இருக்குது, நான் சொன்ன பரிகாரம்லாம் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும், ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க, பயப்பட வேண்டாம், நல்ல மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சந்திரசேகரும் சரி அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அடுத்த சீனில் பிரீத்தியோட அம்மா அப்பாவை காட்டுறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, நம்ம பிரீத்திக்கு கால் பண்ணலாங்க, வீட்டு வாடகை இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் கரெக்டாக பிரீத்தி கால் பண்ணுறாங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. உனக்கு தாண்டி கால் பண்ணணும்னு நினச்சேன், வீட்டு வாடகை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நான் அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் நடந்தது எல்லாமே சொல்கிறாங்க. உடனே பிரீத்தியோட அப்பா சொல்கிறாங்க, அதுக்கு என்னம்மா பண்ண முடியும், நீ இருக்க வேண்டிய இடம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பிரீத்தி வந்து கோவப்பட்டு, இதுக்கெல்லாம் காரணமே நீங்கள் தான், அவள் தான் பிளான் பண்ணி என் லைஃபை கெடுத்தானா, நீங்கள் எதுக்கு அதை நம்புனீங்க, இது நான் இருக்க வேண்டிய இடம், எனக்கு இப்போ எவ்வளோ கடுப்பாக இருக்குது தெரியுமா நான் இங்கே இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி வந்து சக்தி கிட்ட பேசுகிறாங்க, உன் லவ்வை எப்படா நீ சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு, உன் கல்யாண நாள் அன்னைக்கு அந்த கோயிலில் வச்சாவது பொண்ணுக்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, பொன்னி எதுவும் தப்பாக நினச்சிட மாட்டாள அப்படிங்கிற மாதிரி கேட்டதும், நீ எப்போ சொல்லுவேன்னு தான் பொண்ணு எதிர்பார்த்துட்டே இருக்காங்க, சீக்கிரம் சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு, என் கல்யாண நாளோட நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் சக்தி வந்து பெட்டில் இருக்காங்க. அப்போ பொன்னி வராங்க. ரொம்ப தலைவலிக்கு பொன்னி அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பொன்னி வந்து தைலம் தேய்ச்சி விடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.